துரோசி இப்படி கட்டுங்க அய்யோ என்னை அப்படியெல்லாம் நினைக்காதீர்கள் அண்ணா நான் துரோகி அல்ல துரோஷி அல்ல இளவரசின் திடவர புன்னகைக்கு அடிமயாகி இதயத்தை வேளா குத்தி பள்ளுவரசிலையை நீ துரோசி அல்ல அண்ணோ ஓ ஹோ துரோஷி மஞ்சா வைத்துக் கொண்ட சோகமையிலும் இந்த ரதத்தில் தான் இருக்கிறாளோ வெட்ட கேட்ட மரட்டு வென்றும் சிலையை திரும்பக் கொண்டு வந்து தான் தங்கள் முகத்தில் வெடிப்பது என்று சபதம் செய்து கொண்டேன் அதை அண்ணா தங்கள் மனம் வருந்தும்படி நடந்து கொண்ட எனக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள் தம்பி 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 அண்ணா

திவான் உன்னை சதிகார இளவரசு திவான் கையில் சிக்கி சித்திரவதைப்படுகிறார் மன்னரோ மரண கைத்தில் ஊஞ்சி கொண்டிருக்கிறார் திருமேனியை நோக்கி சாவு வெகு வேகமாக வந்து கொண்டிருக்கிறது இந்த ஆபத்துக்கள் நீங்கள் இறுதி நிபந்தனை சிலையை திரும்ப கொண்டு வர வேண்டும் அல்லது வலியன் கோட்டு படை வள்ளவன் குன்றத்தை நான் விடும் என்ன ஆனவம் தூதன் என்பதால் உன் தலை இது வரைகிற ஒட்டி கொண்டிருக்கிறது உன் எதனாடம் சொல் வலியன் கோட்டு படை வள்ளுவன் குன்றத்தில் மோதனர்க்கு வள்ளுவன் குன்றத்து கோடி வலியன் கோட்டு அறவையில் பரட்டு என்று சொல் கோடி சொல் திருமேனியின் உயிர் வேண்டாமா உங்கள் உயிரே தேவையில்லை போது அவன் உயிர் எதற்காம் வருகேன் வள்ளுவன் குன்றத்தில் மரணகொடி பெருமக்களை சமஸ்தானத்தின் மீது பாயுங்கள் கோடு உயர்ந்தது குஞ்சம் சாழ்ந்தது என்ற நிலைமை விடுதலை விடுதலை நமது சாயகட்டும் சுதந்திர சூரிய உரிக்கட்டும் தம்பி உடையான் படக்கஞ்சான் நெஞ்சு இதோ நான் புறப்பட்டுவிட்டேன் கிடைத்தா சுதந்திர திருநாடு இல்லையா இல்லையாடு என்று லட்சியம் புறப்படுங்கள் குழந்தை விடும் நெருப்பில் மெழுநச்சனையாக கலையப் போகிறாய் ஆள வந்தால் என் மகளைக் கொல்லாதே அவளுக்கு பதிலாக என் உயிரை எடுத்துக்கொள் இனி உங்கள் பரம்பரைய இருக்கக்கூடாது ஆள வந்தாள் உன்னை கெஞ்சு கேட்டுக் கொள்கிறே என் மகளுக்கு ராஜ்யம் வேண்டாம் ஒன்று வேண்டாம் அவளை உயிரோடு விட்டு விடு அப்பா எங்கள் என்னவா உயிரை ஆட்டி பாரு இந்த படியாண்ட செய்து நடக்கட்டும் கோடைகள் வாய்கிமை முட்டட்டும் அதற்குள் இந்த வஞ்சி கொடியின் உயிர் வானமண்டலத்தை எட்டட்டும் மா <muchas> <muchas> விடுதலை வீரர்களே உங்கள் மார்பிலே நான் சூழப்போகிறது சுதந்திர கந்தனம் அல்ல ரத்தச்சேர் ரத்தச் சேர் மக்களே நமது விடுதலை போராட்டம் வெற்றி பெற்றது இந்த போரில் ஈடுபட்ட வீரர்களுக்கு என் நல் வாட்டுக்கள் களத்திலே மரணம் என் வீர வணக்கம் நல்ல எண்ணத்தோடு நமக்கு வரியன் கோட்டு வண்ணும் இந்த நாட்டுக்கு நான் சுதந்திரத்தை மட்டும் வழங்கவில்லை என் சுந்தர மகளையும் தம்பித்துறைக்கு வழங்குகிறேன் வரியனங்கோடும் திவானிடமிருந்து சுதந்திரம் பெற்றுவிட்டது இரு நாட்டிலும் எல்லாரும் இந்நாட்டும் மன்னர் என்று எழுச்சி விட்டது வள்ளுவர் சிறையும் நமக்கே உரிமையாகிவிட்டது வாழ்க வள்ளுவர்